நேயர்களுக்கு வணக்கம். ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கருத்தரிப்பு மையத்தோடு எப்படி நாங்கள் வேறுபட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நிறைய கருத்தரிப்பு மையங்களில் வந்து வெறும் குழந்தை இல்லைன்னு வரக்கூடிய தம்பதியினருக்கு அவங்களுடைய அவசரத்திற்கு ஏற்ப உடனே குழந்தை பேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக சோதனை குழாய் சிகிச்சைக்கு ரொம்ப திருமணமாய் குறுகிய காலகட்டத்தில் கூட அறிவுரை கொடுப்பாங்க. ஆனால் ஏஆர்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இயற்கை கருத்தரித்தல் மூலியமாகவே அவங்களுக்கு குழந்தை கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுப்போம். அது பயனடைக்கலை அப்படின்ற பிறகு அடுத்த கட்டமாக வந்து இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் அப்படின்ற செயல்முறைக்கு அவங்களுக்கு பரிந்துரை செய்வோம். இதில் வந்து இரண்டு முறை இல்லை மூன்று முறை தோல்வி அடைஞ்சவங்களுக்கு மட்டுமே வந்து சோதனை குழாய் கொடுக்கறதுக்கும் உண்டான ஏற்பாடுகளை செய்வோம். இதை வந்து இன்னும் வரக்கூடிய தம்பதியினருக்கு வசதியாக கொடுக்கறதுக்காக நாங்கள் வாரத்தில் மூன்று நாட்கள் வந்து சோதனை குழாய் சிகிச்சைக்காக வரக்கூடியவங்களுக்கு உண்டான கன்சல்டேஷன்ஸை கொடுத்துட்ருக்குறோம். வாரத்தில் திங்கள், புதன், சனிக்கிழமை சோதனை குழாய் சிகிச்சைக்காக மேற்கொள்கிறவங்களுக்கு மட்டுமே வந்து ஓபி நடத்தி அன்றைக்கி அவங்களுக்கு உண்டான சந்தேகங்கள், அவங்களுக்கு உண்டான அறிவுரைகள், விழிப்புணர்வுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். இதை தவிர பார்த்திங்கன்னா இயற்கையாக கருதரிக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் மூலயமா கருதரிக்கணும் அப்படின்றவங்க எல்லாருக்குமே வந்து வாரத்தில் இரண்டு நாள் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் அன்றைக்கி இவங்களுக்கு ஓபி நடத்தி அவங்களுக்கு தேவையான அறிவுரைகள், விழிப்புணர்வுகளை கொடுத்துட்ருக்குறோம். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த சிகிச்சை மூலியமாக வந்து கர்ப்பம் அடைஞ்சிருந்தாலும் சரி, அன்னைக்கு அவங்களுக்கு நம்ம வந்து பரிசோதனைகள் செஞ்சு அவங்களுக்கு அறிவுரைகளை கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் எந்த சிகிச்சை மூலியமாக தோல்வி அடைஞ்சிருந்தாங்கனாலும் சரி, இயற்கை கருத்தரித்தல் மூலியமாகவோ iui மூலியமாகவோ இல்லை Testtube baby மூலியமாக வந்து ஏஆர்சியில் மட்டும் இல்லாமல் வெளியில் எங்கே திரும்ப அவங்க வந்து சிகிச்சைகள் எடுத்து தோல்வி அடைஞ்சிருந்தாங்கனாலும் வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து நெகட்டிவ் பேஷண்ட்ஸுடைய ஓபிடே அப்படின்னு வச்சுருக்கோம். மற்ற எந்த ஒரு கருத்தரிப்பு மையத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சவங்களுக்குன்னு சொல்லி ஒரு நாள் ஓபி நடத்துறது கிடையாது. ஆனால் இங்கே ஏஆர்சியில் நாங்கள் எந்த சிகிச்சை முறையில் தோல்வி அடைஞ்சிருந்தாங்கனாலும் அன்னைக்கு கவனம் கொடுத்து அவங்கள வந்து பார்க்கறதுக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓபி நடத்திட்டுருக்குறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எந்த கருத்தரிப்பு மையத்தில் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய ஸ்பெஷல் ஓபிடேயில் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் பயனடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய விருப்பம்.